என் தங்கமே, உன்னிடமிருந்து ஒரு உறவை பிரித்தே தீர வேண்டும் என்று உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். இந்த உறவு இன்று நான் உன்னை விட்டு பிரித்த பிறகு மீண்டும் ஒருபொழுதும் இந்த உறவை தேடி நீ செல்லவே கூடாது. அப்படி நீ செல்ல நினைப்பாயானால் இனி ஒருபோதும் உன் தாயானவள் உன் பக்கம் திரும்பி பார்க்கவே மாட்டேன். ஏனென்றால் நான் உனக்கு பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த நேரம் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கையின் அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் உனக்கென்று ஒவ்வொரு விஷயங்களையும் கொண்டு வந்து சேர்க்க நினைக்கும் இந்த நேரம் என்ன நடந்தாலும் சரி, நீ இதையெல்லாம் எண்ணி ஒருபோதும் கலங்கக்கூடாது. உன்னை சூழ்ந்து வருவது எல்லாமுமே உன்னை சுற்றி உனக்கு என்ன நடத்துகிறது என்ற புரிதல் உனக்குள் நிச்சயமாக இருக்க வேண்டும். இந்த தெய்வம் உன்னை தேடி வந்திட்ட இந்த நேரம் இனி உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் அதிகப்படியான மாற்றங்களை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உன்னை வழிநடத்துவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லாவற்றிலும் சரியான புரிதல் நிச்சயமாக கிடைக்க வேண்டும். இந்த வராகி நான் இருந்து உனக்கு அத்தனை வெற்றிகளையும் கவனமாக கொடுக்க வேண்டும் என்பதில் நான் தெளிவோடு இருக்கின்றேன். இதுபோல உன்னுடைய வாழ்க்கையிலும் எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நம்புவாயானால் இந்த தாயானவள் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இருக்கின்ற உண்மைகளை நீ சர்வ நிச்சயமாக தெளிவாக புரிந்து கொள்வாய். நடக்கும் எல்லா விஷயங்களும் உனக்கு நன்மைகளை நடத்துவதை நீ எப்பொழுதுமே தெளிவோடு ஏற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று நாம் யோசிக்கிறேனோ அதை எல்லாவற்றையுமே சரியாகவே உனக்கு நான் தெளிவுபடுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. இந்த தாயின் அன்பு உன்னை எப்பொழுதும் நல்லபடியாகவே வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த வராகி உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ எப்பொழுதும் முழுமையான மன நிறைவை தெளிவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனையும் மறக்காதே. யார் என்ன சொன்னாலும் யார் எதை செய்தாலும் நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த ஒரு உறவு உன்னை பிரிந்தே தீர வேண்டும் என்பது கட்டாயம். இல்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு என்னவென்று புரியாமல் போய்விடும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்களுக்கு உனக்கு முடிவு தெரியாமல் போய்விடும்.
என்ன நடக்கிறதோ ஏது நடக்கிறதோ என்று சொல்லி இத்தனை நாளும் என் பிள்ளை நீ பதறியது எல்லாமும் போதும். இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு நான் வருகிறேன் என்பதனை நீ உணர்வது உண்மைதானே? அப்படியானால் இனி உனக்காக நான் செய்யக்கூடிய எல்லாவற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு முழுமையான மனநிறைவை கொடுக்கும் என்பதும் உண்மைதான். இதை யார் நினைத்தாலும் இனி மாற்ற முடியாது. யார் நினைத்தாலும் இதை தடுத்து நிறுத்த முடியாது. எவ்வளவு கஷ்டங்களை நீ சந்தித்து மீண்டு வந்து கொண்டிருக்கிறாய், அந்த அளவிற்கு இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கான புரிதலும் நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான புரிதல் ஒன்று தெளிவாக உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இத்தனை நாளுமே நாம் சந்தித்தது எல்லாமுமே ஏதாவது ஒரு வகையில் நமக்கு உண்மைகளை எடுத்துச் சொல்லி இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்திருக்கிறாயா? ஏதாவது ஒரு வகையில் உனக்கான புரிதல்களை இது கொடுத்திருக்கிறது என்பதனை நீ உணர்ந்திருக்கிறாயா? நல்ல விஷயங்களும் நல்ல மாற்றங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் மிகப்பெரிய ஆயுதங்கள். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ தொலைத்ததற்கு எல்லாம் சேர்த்து வைத்து உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நீ எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பு உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் இந்த இடத்தில் நின்று நீ ஒவ்வொன்றையும் வெற்றியோடு எதிர்நோக்க வேண்டும் என்பதுதானே அர்த்தம். ஒவ்வொரு விஷயங்களையும் மனநிறைவோடு நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதானே அர்த்தம். இந்த தெய்வம் உன்னை காக்கும் பொழுது உனக்கு வேண்டியது எல்லாமும் சரியாகவே நடக்கும். நான் உனக்கென வருகின்ற பொழுது எந்த இடத்திலும் நீ ஆசைப்பட்டதை எல்லாம் உன் வசமாக்கி நான் தருவதை உன்னால் நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு நாளும் நான் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்துகின்ற மாற்றங்கள் உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்வதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நான் உனக்கென்று என்ன தருகிறேன், ஏது தருகிறேன் என்பதனை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். அப்படி நீ உணர்ந்து கொள்ளும் பொழுது உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடந்தது என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறது என்பதனையும் நீ ஏற்று வாழத் தொடங்கி விடுவாய்.
ஒரு உறவு நம்மை விட்டு பிரிகிறது என்றால் அதற்கான காரணம் நம்மிடம் சரியாக இருக்கிறது என்றால் நிச்சயமாக அந்த உறவை ஒருபோதும் என் பிள்ளை மீண்டும் உன் வாழ்க்கைக்குள் கொண்டு வர நீ நினைத்து விடாதே. இது எதனால் நடக்கிறது என்பதனை எல்லாம் இந்த வாழ்க்கை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உனக்கு நிச்சயமாக புரிய வைக்கும். உனக்கு எல்லாவற்றையும் கடந்து நீ கேட்பதையெல்லாம் உனக்கு என்று சொல்லி வைக்கும். நம்மை விட்டு பிரிகின்ற விஷயங்கள் எதுவும் நமக்கானவை அல்ல என்பதனை உனக்கு நிச்சயமாக சொல்லித்தரும் என்பதனை நீ மறக்காதே. என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது, எதனால் இந்த உறவு நம்மை விட்டு பிரிய வேண்டும், இந்த வாழ்க்கையில் நமக்கென யாரும் இல்லை என்று நாம் சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கும் இந்த நேரம் நமக்கென கிடைத்திருக்கின்ற ஒரு சில உறவுகளையும் நாம் இழந்துவிட முடியுமா? நமக்கென இருக்கின்ற ஒரு சில நட்புகளை நாம் தொலைத்து விட முடியுமா என்று நீ யோசிக்கிறாய். உண்மைதான், இல்லை என்று நான் மறுக்கவில்லை. இல்லை என்று ஒருபொழுதும் உன் தாயானவள் நான் சொல்லிவிடவில்லை. ஆனால் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்கள் எப்பொழுதும் உன்னுடைய கவனத்தில் இருக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற சில விஷயங்கள் எப்பொழுதுமே உன்னுடைய புரிதலில் இருக்க வேண்டும். உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து புரிந்து வைத்திருக்க வேண்டும். எதிர்பாராத பல விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ கட்டாயமாக புரிந்து வைத்திருக்க வேண்டும். உனக்கென நான் கொடுப்பது ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கான ஆச்சரியங்களை இனி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் எதை எதையோ எண்ணி நீ இனிமேலும் வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கு நடப்பதை நான் காண்பித்து கொடுப்பது போல இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற துன்பங்களையும் இன்னல்களையும் நான் உனக்கு அடையாளப்படுத்துவேன். யாரை விலக்க வேண்டும், யாரை உன்னுடைய வாழ்க்கையில் உன்னோடு சேர்த்து வைக்க வேண்டும் என்பது எல்லாம் நான் அறிந்த உண்மை. இதுவெல்லாம் நான் தெரிந்து வைத்திருக்கின்ற உண்மை. இதிலிருந்து ஒருபொழுதும் நான் உன்னை தத்தளிக்க விட மாட்டேன். சரியான நேரத்தில் சரியான ஒருவரைத்தான் உன் வாழ்க்கையிலிருந்து பிரித்து வைக்கப் போகின்றேன். அப்படி நான் பிரித்து வைக்க நினைத்த பிறகு நீ இவர்களோடு நிச்சயமாக மீண்டும் இந்த வாழ்க்கையை ஒருபொழுதும் தொடங்க இணைக்கக்கூடாது. இவர்களோடு இந்த வாழ்க்கையை தொடர்ந்து விட நீ ஒருபோதும் எண்ணக்கூடாது.
காரணத்தோடு நடக்கின்ற ஒரு விஷயத்தை நீ காரணத்தை தெரிந்து கொள்ளாமல் உன் வாழ்க்கையை விட்டு விலக்கி வைப்பது என்பது, அல்லது இது உனக்கானது இல்லை என்று சொல்லி நீ என்னை தள்ளிவிடுவது நியாயமற்றதல்லவா? நான் எந்த நிலையிலும் உன் வாழ்க்கையை உனக்கே உனக்காக ஒப்படைக்கும் காலம் தருணங்கள் வரும் பொழுது அந்த இடத்தில் நின்று அத்தனையிலும் உன்னை நான் மீட்டெடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. நான் உன்னிடமிருந்து பிரிக்கக்கூடிய அந்த ஒரு உறவு என்பது இனி உனக்கு எப்பொழுதுமே தேவைப்படாத ஒரு உறவு. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ யோசிக்கும் சில விஷயங்கள் உனக்குள் ஏதாவது ஒரு எண்ணங்களை தந்து கொண்டே இருக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் உனக்கான விஷயங்களை என்னவென்று சொல்லாமல் போயிருக்கலாம். ஆனால் இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய எல்லாமும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு வாழும் நேரங்கள் என்பதனை மறந்து விடாதே. எதிர்மறையான விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து நான் விலக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற எதிர்மறையான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலக வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களையும் தேவையில்லாத சிந்தனைகளையும் நீ தூக்கி சுமப்பதனால் உன்னை தேடி எந்த நல்லதும் நடந்து விடுவதில்லை. உன்னை தேடி எந்த சந்தோஷங்களும் உறுதியாக கிடைத்து விடுவதில்லை. உன்னை தேடி வருகின்ற எதிர்மறையான விஷயங்களும் எதிர்மறையான சிந்தனைகளும் உன்னை எப்பொழுதுமே நல்லபடியாகவே வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் என் பிள்ளை எதை எதையும் நினைத்து நீ வருந்தாதே. உன்னை நான் நிச்சயமாக தெளிவோடு நடத்துகிறேன். உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான சிந்தனைகளையும் எண்ணங்களையும் உன் வாழ்க்கையை விட்டு நான் விரட்டி அடிக்கின்றேன். மற்றபடி இந்த எதிர்மறையான விஷயங்களை கொண்ட மனிதர்கள் யாரும் இனி உன்னை தொடர முடியாது. உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ கண்டுகொள்வாய். உனக்கான நன்மைகள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்வதையும் நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். எதை எதையும் நினைத்து கொண்டும் எதை எதையும் யோசித்து கொண்டும் என் பிள்ளை இனியும் நீ கலங்காமல் நின்றாயானால் இனி உனக்காக நான் கொண்டு வந்து சேர்க்கும் எல்லாமும் உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதுதான் உண்மை. நம்பிக்கை கொண்டு உனக்கு வெற்றியை இவை எல்லாமுமே உறுதிப்படுத்தும். இனி எப்பொழுதும் எதிர்மறையான விஷயங்களை தூக்கி சுமக்காமல் உனக்கான நல்ல நேரங்களை கொண்டு நீ நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை வாழ தொடர்ந்து விட்டால் அது போதும். எப்பொழுதும் போல இந்த வராகி உனக்கு பக்கபலமாக நிற்பேன் என்பதனை நீ மறக்காதே. என் தங்கமே, இந்த தாயின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.